வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நகைக்கடன், பயிர்க்கடன் தள்ளுபடி. நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருந்த மக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு வெளியான குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் எதிர்க்கட்சியான அதிமுக மாணவர்களின் கல்வி கடன் தள்ளுபடி, சிறுபான்மையினர் கடன் தள்ளுபடி என பல அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இதற்கு போட்டியாக திமுகவும் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட உள்ளது. அந்த வகையில் நகை கடன், விவசாய கடன் மற்றும் மாணவர்கள் கல்வி கடன் தொடர்பாக அறிவிப்பு திமுகவின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் என்ற தகவல் வெளியாகி வருகிறது. எனவே எந்த கட்சி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தாலும் கடன் தள்ளுபடி தொடர்பாக முக்கிய அறிவிப்பு செயல்படுத்தப்படும் என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுகவின் தேர்தல் வாக்குறுதியில் நகை கடன் தள்ளுபடி, விவசாயிகள் கடன் தள்ளுபடி மற்றும் மகளிர் சுய உதவி குழுவிற்கான கடன் தள்ளுபடி என பல அறிவிப்புகளை வெளியிட்டது. இதனையடுத்து ஆட்சிக்கு வந்த திமுகவும் கடன்கள் தள்ளுபடி தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டது. அந்த வகையில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பது விவசாயிகளின் ஐநூற்றி பதினாறு புள்ளி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய்களுக்கான பயிர்க்கடன்களும், நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒரு மகளிரின் எழுபத்தி ஒன்பது புள்ளி அறுபது கோடி ரூபாய்க்கான மகளிர் சுய உதவி குழு கடன்களும், ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒரு பயனாளிகளுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கான பொது நகை கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இருந்தபோதும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எம்எம் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு கவுண்டம்பட்டி தொடக்க மேலாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் நிர்வாக காரணங்களால் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நிலுவையில் இருந்த விவசாயிகள் பெற்ற பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படாததால் விவசாயிகள் புதிதாக பயிர்க்கடன் பெற இயலாமல் இருந்து வந்தனர். இது தொடர்பாக விவசாயிகள் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் விவசாயிகள் கோரிக்கை மனு அளித்ததன் அடிப்படையில் சிறப்பு அனுமதி பெற்று தற்போது இச்சங்கத்தில் உள்ள ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறு விவசாயிகளின் பதிமூன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கான பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நாற்பத்தி நான்கு மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த ஐநூற்றி நாற்பத்தி ஒரு பெண்கள் பெற்ற எண்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கான மகளிர் சுய உதவி குழு கடன்களும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நபர்களுக்கு மூன்று புள்ளி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கான பொது நகை கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. நிலையில் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஜமால் முகமது கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கவுண்டம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடன் பெற்ற விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதற்கான ஆணைகளை வழங்கினார். மேலும் எம்எம் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு கவுண்டம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் சார்பில் மூன்று மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய்க்கான கடன் இணைப்புகளையும் இரண்டு விவசாயிகளுக்கு மொத்தம் ஒரு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கான விவசாய பயிர்க்கடன் காசோலைகளையும் வழங்கினார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.